முனையடுவார் அப்படின்ற நாயனார். முனை அடுவார் அப்படின்னா போரிலே கொள்பவர் அப்படின்னு பேர். அப்படி என்ன அவர் போரிலே கொள்வார் அப்படின்னா, பேசலாமா? இல்லை இல்லை, பக்கம்தாங்க. எப்படி அதை அந்த காலத்தில் வச்சிருந்தான்னா, இப்போ இந்த காலத்தில் கூலிப்படை அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். யாரைன்னா நாம் அடிக்கணும்னா பணம் கொடுத்து காசை கொடுத்து அவங்கள வந்து நாம் அடிக்க வைக்கிறது. அந்த மாதிரி இந்த நாயனார் முனையடுவார் அப்படின்னா அரசருக்கு ஒரு கூலிப்படையை வச்சிருந்தார். இப்போ ஒரு நாட்டு அரசன் போர் செய்ய வருகிறான் அப்படின்னா, இப்போ அந்த நாட்டு அரசன் மேலே போரிடணும். போரிடும்போது இவர் தோத்துட்டாருன்னா இவர் போய் ஒரு படையை நாடுவார். அப்படி நாடும்போது அவர் வந்து இவருக்கு துணையாக நின்று அவங்க வந்து வெற்றியை இவருக்கு ஈட்டி கொடுப்பார். அதுக்கு இவர் பொருளெல்லாம் கொடுப்பார். அது கூலிப்படை. அந்த மாதிரி நாயனார் என்ன செய்வாராம், இந்த அரசர்களுக்கு துணையாக ஒரு போர்ப்படையை அவர் வந்து பயிற்சி கொடுத்து தயாராக வச்சிருப்பார். அது எப்படின்னா, இப்போ இவருடைய படை போகுதுன்னா எதிரி வந்து அஞ்சும் வகையில் போர் செய்வார். அப்படி அஞ்சு போர் செய்யறதுனால அந்த எதிரி வந்து கொல்லப்படுவான் அப்படின்றது உறுதியாம். அது எதனாலன்னா இறைவனுடைய திருவருளினால. இப்போ அந்த போர் செய்கிறதுனால வரக்கூடிய அந்த பணத்தை வச்சு அடியார்களுக்கு திருவமுது கொடுக்கறது, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பணம் கொடுத்து உதவுறது, துணி கொடுத்து உதவுறது, இந்த மாதிரி அடியார்களுக்கெல்லாம் அவர் வந்து சிறப்பு செய்கிறதுனால அவருக்கு தோல்வி என்பதே கிடையாது. அவர் வந்து இந்த போர் முனையில் நின்னா எதிரி கொல்லப்படுவது நிச்சயம். அதனால் அவருக்கு முனையடுவார், போரிலே கொல்லப்படுபவர் அப்படின்ற ஒரு பேர் வந்து சேக்கிழார் சொல்கிறார். அப்படிப்பட்ட நாயனார் இந்த இடத்துல அவதாரம் பண்ணி இந்த பெருமானுக்கு தொண்டு செய்து அவர் வந்து அடியார்களையெல்லாம் காத்த திறனின் காரணமாக 63 நாயன்மார்களில் ஒரு நாயன்மார்களாக இடம்பெற்றிருக்கிறார். இப்போது சுந்தரர் பெருமான் இந்த தலத்தில் வந்து ஒரு பதிகம் பாடுறார். அந்த பதிகத்தை நாம் பாடி அடுத்தது அந்த 7 பாடல்கள் இருக்குது. எதில்? பெரிய புராணத்தில். அந்த 7 பாடலில் ஒரு 6 பாடல் மட்டும் பாடி நாம் நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
அவருக்கும் இறைவா போற்றி.
காம்போதி.
ஐயா, தல வரலாறு சொல்லுங்க.
தல வரலாறு சொல்லி.
சிவாய நம. சிவஸ்தலத்தினுடைய பெயர் நீடூர். இறைவன் பெயர் அருள் சோமநாதீஸ்வரர் என்று அழைக்கப்படும் கான நிர்த்தன சங்கரர்.
பாட்டு பாடும்போது.
இறைவி பெயர் வேயுறு தோழியம்மை என்கிற ஆலால சுந்தர நாயகி. பதிகம் திருநாவுக்கரசர் ஒரு பதிகமும் சுந்தரர் ஒரு பதிகமும் பாடியிருக்காங்க. இவருடைய கோயில் அமைப்பு ஊழி காலத்தும் இத்தலம் அழியாது நீடித்திருக்கும் ஆதலின் நீடூர் என்று பெயர் பெற்ற இவ்வாலயத்திற்கு ராஜகோபுரம் இல்லை. கிழக்கு திசையில் ஒரு முகப்பு வாயில் மட்டுமே உள்ளது. முகப்பு வாயில் மேல் புறத்தில் ரிஷபரூடான முருகர், விநாயகர் ஆகியோரின் வண்ண சுதையலான திருமேனிகளை காணலாம். வாயிலை கடந்தவுடன் தலமரம் மகிழம் உள்ளது. நந்தி, பலிபீடம் மற்றும் கொடிமரம் ஆகியவற்றை காணலாம். இந்த ஆலயம் இரண்டு பிரகாரங்களை கொண்டுள்ளது. முருகர், சிவலோகநாதர், கைலாயநாதர், காசி விஸ்வநாதர் மற்றும் மகாலட்சுமி ஆகியோரின் சந்நிதிகள் உள் பிரகாரத்தில் இருக்கின்றன. பிரகாரத்தின் இடதுபுறம் மூன்று கணபதிகள். 1 சிந்தாமணி கணபதி, 2 செல்வ கணபதி, 3 சிவானந்த கணபதி என்ற பெயர்களுடன் இத்தலத்தில் காட்சி தருவது சிறப்பாகும். கருவறையின் கோஷ்டங்களில் தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, அண்ணாமலையார், சண்டிகேஸ்வரர் மற்றும் துர்க்கை உருவங்கள் உள்ளன. ஒரு நிலை கோபுரத்தில் உள்ள இரண்டாவது வாயிலை கடந்து உள்ளே சென்றால் நேரே இத்தல இறைவன் அருள் சோமநாத ஈஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். ஆவணி மாதத்தில் சுவாமி மீது சூரிய ஒளி விழுகிறது. இறைவியின் சந்நிதி வெளிப்பிரகாரத்தில் தெற்கு நோக்கி அமைந்திருக்கிறது. அம்பாள் சந்நிதி முன் மண்டபத்தில் சனீஸ்வரர் கிழக்கு பார்த்தபடி தனியே இருக்கிறார். ஒரே இடத்தில் இருந்து அம்பாளையும் சனியையும் தரிசிக்கும் வகையில்.